ஒன்றில் இந்த பகுதியில் விடுதலை சிறுத்தை பொறுப்பாளர்கள் தொடர்ந்து திருமாவளவனின் இந்த பட்டியல் சமூக விரோத போக்கை நான் அம்பலப்படுத்திக் கொண்டிருக்கிறேன். திமுகவின் ஊதுகுழலாக மாறி திமுக செய்கிற அனைத்து விஷயங்களுக்கும் திருமாவளவன் கொத்தடிமையாக அண்ணா அறிவாலயத்தில் கட்டி போட்ட ஒரு நாலு கால் மிருகமாக செயல்படுகிறார். இதை அரசியல் ரீதியாக நான் அதை விமர்சனம் பண்றேன். தொடர்ந்து நாங்கள் பறையர் சாதி பற்றும் பிறசாதி நட்பும் என்று ஒரு மாநாடுகளை நடத்துகிறோம் மாவட்டந்தோறும். அந்த மாவட்டந்தோறும் இவர்கள் பறையர் பேரவை புரட்சி தமிழகம் மாநாடு நடத்தினால் இங்கே சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும் என்று எல்லா இடங்களிலும் விடுதலை சிறுத்தைகள் புகார் கொடுத்து அந்த மாநாட்டுக்கு தடை விதித்திருக்கிறார்கள். இதுவரை 2 மாவட்ட மாநாடுகளுக்கு நீதிமன்றங்களுக்கு சென்று அந்த மாநாடு நடத்துவதற்கு உத்தரவு வாங்கி வந்திருக்கிறோம். எனவே இன்றைக்கு பாமக சார்பாக அந்த தாக்குதலை கண்டித்து இங்கே மா.க. ஸ்டாலின் அவர்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் சம்பந்தமாக புகார் கொடுக்க வருகிறார்கள் என்பதை அறிந்து விவரம் அறிய நான் வந்தேன். இதை பயன்படுத்திக் கொண்டு பாமக சேர்கிற இடத்தில் கும்பலாக இருந்த விடுதலை சிறுத்தைகள் என் மீது தாக்குதல் நடத்தினார்கள். திருமாவளவன் தயவு செய்து இதை புரிந்து கொள்ள வேண்டும்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.